Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்னைக்கு பதிவில் என்னன்னா, எப்படி கிரானைட் பவுடரை வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியான பதிவு தான் இன்னைக்கு. கிரானைட் பவுடர்னு அப்படி சொன்ன உடனே இந்தியாவை பொறுத்தளவில், அதாவது தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களில் வந்து நிறைய கிரானைட் குவாரிஸ் இருக்குது. அங்கேருந்து வந்து இந்த தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக வந்து கிரானைட்ஸ் வேறு வேறு கலர்ஸ் கிரானைட்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அந்த கிரானைட்டை ப்ராசஸ் பண்ணுற யூனிட் ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையும் இந்தியா ஃபுல்லாக பரவி இருக்குது. இந்த ப்ராசஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதிக குவான்டிட்டி வந்து இந்த கிரானைட் வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய கிரானைட் பவுடர் இல்லாட்டி கிரானைட் தூசி என்று சொல்லக்கூடிய பவுடர் நிறைய வந்து இருக்குது. அதை பாலிஷ் பண்ணும்போது சரி, கட் பண்ணும்போது சரி, இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. மதுரையிலேயும் அது நிறையா இருக்குது. சரி, இதை இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து சும்மா ரோடுல ஃபில் பண்ணுறதுக்கு, ரோட் சைடை ஃபில் பண்ணுறதுக்கு, பள்ளமான இடங்களை மேவுறதுக்கு இந்த மாதிரி இது பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, இதை பயன்படுத்தி வந்து வெர்டிஃபைடு டைல்ஸ் வந்து பண்ணுறாங்க. வெர்டிஃபைட் டைல்ஸ்னால் நம்ம டைல்ஸ், அதாவது வெர்டிஃபைட் டைல்ஸ். அதுக்கு இதை என்ன பண்ணுறாங்க, 40% வந்து இந்த அகார் தூஸ் இது வேணும், சிலிக்கா, கிளே, அப்புறம் வந்து அது கூட சின்ன சின்ன இன்னும் சில மெட்டீரியல்லாம் வந்து போட்டு இதை வந்து ஹை டெம்பரேச்சரில் பர்ன் பண்ணி ஒரு டைல்ஸ் தயார் பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ இதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Institute for Agriculture and Environmental Research and Training, இது பலவிதமான இந்த இன்ஸ்டியூட் வந்து பலவிதமான ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. வெஸ்ட் ரீசைக்ளிங் அதில் பண்ணிக்கிட்டு அந்த வகையில் இந்த முயற்சியாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிரானைட் தூசியை வந்து எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரியான ஒரு டைல்ஸ் ஃபார்மில் நம்ம பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து இந்த டைல்ஸ்னால் வேறு ரவுண்ட் ஷேப், வேறு வேறு ஷேப், வேறு வேறு சைஸு, வேறு வேறு ஷேப்பு, அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். அந்த பண்ணியிருக்கிறோம். ஆனால் இங்கே யூஸ் பண்ண பைண்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பயோ பைண்டர். பயோ பைண்டர்னா பைக்கோக்ளாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை பைண்டரை மட்டும் தான் பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து பிளாக்ஸ் செஞ்சு வச்சுருக்கிறோம். இதை என்ன பர்பஸ், என்ன நோக்கத்துக்கு செஞ்சுருக்கோம்னா, பெரும்பாலும் விவசாய நோக்கத்திற்காக செய்து வச்சுருக்கோம். விவசாய நோக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் பண்ணுறதுக்கு, அல்லது லான்ஸ் அண்ட் பூங்காக்களை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு, பேத்வே வந்து பண்ணுறதுக்கு, அது மாதிரியான ஒரு இதாக வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். ஸோ இந்த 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 மாதிரி யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறது கூட மதுரையில் பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா மதுரையில் வந்து நிறைய இந்த கிரானைட் ப்ராசஸ் பண்ணக்கூடிய யூனிட்ஸ் வந்து குறிப்பாக சிவகங்கை ரோட்டில் நிறைய இருக்கிறதுனால அங்கேருந்து நம்மளுக்கு தேவையான அளவு வேஸ்ட்டு கிடைக்கும். அப்படிங்கிறனால இந்த புதுசாக வந்து ஒரு ஸ்டார்ட் அப் திங்க் பண்ணுறவங்க இந்த விஷயத்தை திங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வியூ. ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேற ஒரு பதிவிலே வேற ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.